வணக்கம். மென் செய்திகள்.
நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி மன்றங்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவரும் கொடிக்கு மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து அந்தந்த கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியம் கீழமாத்தூரில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரவீன்குமார் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி கிராம சபை கூட்டத்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து நடந்த சமத்துவ விருந்திலும் பங்கேற்றார். மேலும் இக்கூட்டத்தில் திட்ட இயக்குனர் வானதி, உதவி திட்ட இயக்குநர்கள் விஷாலாட்சி, வீரராகவன், வட்டாட்சியர் முத்துப்பாண்டி, மண்டல துணை வட்டாட்சியர் முத்துகிருஷ்ணன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அழகுபாண்டி, கலைச்செல்வி, மேலமாத்தூர் ஊராட்சி மன்ற செயலாளர் விஜயபாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் குடியரசு தின கொடியேற்றி. சரி, ரைட்டு, பார்த்து விட்ருவோம். எல்லா எல்லா ஊரும்.
இதேபோல் பன்னியான் ஊராட்சி மன்றத்தில் ஊராட்சி செயலாளர் லட்சுமணன் தலைமையிலும், ஆ கொக்குளம் ஊராட்சியில் செயலாளர் பாண்டிமாயன் தலைமையிலும், கருமாத்தூர் ஊராட்சி மன்றத்தில் அதன் செயலாளர் ஜெயபால் தலைமையிலும், கோயிலாங்குளம் ஊராட்சியில் ஊராட்சி செயலாளர் சேகர் தலைமையிலும், வாலாந்தூர் ஊராட்சியில் செயலாளர் பெருமாள் தலைமையிலும், திடியன் ஊராட்சி மன்றத்தில் செயலாளர் தங்கமாலை தலைமையிலும், மேட்டுப்பட்டி ஊராட்சியில் அதன் செயலாளர் வெற்றிச்செல்வம் தலைமையிலும் தேசிய கொடி ஏற்றப்பட்டு கிராம சபை கூட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றது. அதேபோல் கண்ணனூர் ஊராட்சியில் செயலாளர் பாண்டியும், விக்கிரமங்கலம் ஊராட்சியில் செயலாளர் பால் பாண்டியும், கரடிப்பட்டி ஊராட்சியில் செயலாளர் முத்துப்பாண்டியும், நாகமலை புதுக்கோட்டை ஊராட்சி மன்றத்தில் அதன் செயலாளர் கண்ணன், அச்சம்பத்து ஊராட்சியில் அதன் செயலாளர் கார்த்திக் தலைமையேற்று அவர் அவர்களின் ஊராட்சி மன்றத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து கிராம சபை கூட்டங்களை அரசு விதிமுறைகளுக்கிணங்க நடத்தினார்கள்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.